வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் sweet sev எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெல்லம் வச்சு பண்ண போகிறோம், சுகர் இல்லாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்லத்தில் பண்ண போகிறோம், சுகர் யூஸ் பண்ணாமல் healthy யாக பண்ண போகிறோம். அதுக்கு 1 கப் kadala mavu, 3/4 cup வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன் நான், அண்ட் 1/4 கப்பு அரிசி மாவு, இதுக்கு தேவையான உப்பு. நீங்கள் பட்டர் போட்டு பிசைஞ்சிக்கலாம், இல்லைன்னா ஹாட்டான ஆயிலை ஊற்றியும் நீங்கள் பிசையலாம். இப்போ மாவு பிசைகிறத நம்ம பார்க்கலாம். 1 கப் மாவை இதில் போடுறேன். அரிசி மாவு 1/4 கப்பு, இதுக்கு தேவையான உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ சூடான ஆயில் கொஞ்சம் இதில் விடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அச்சில் புழிஞ்சு எடுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி இதுலேயும் பண்ணலாம். நான் கொஞ்சம் ஷேப் அழகாக இருக்குன்றனால இதை நான் யூஸ் பண்ணி புழிஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இதில் லைட்டாக ஆயில் தேய்ச்சிக்கோங்க. இதுலேயும் உள்ளார ஆயில் தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு சைடும் தேய்ச்சிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. இப்போ இதில் மாட்டிடுறேன் நான். இந்த மாவை இதில் போட்டுறேன் நான். இந்த மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். இதை அப்படியே ஆயிலில் ஸ்ட்ரைட்டாக புழிஞ்சு விட்டுறலாம். தனியாக புழிஞ்சு எடுத்து போடணும்னு இல்லை. ஃபுல்லாக ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நான் அதில் புழிஞ்சு விட்றேன். இப்போ கட் பண்ணணுன்னா இந்த இடத்துல கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இந்த நடுவில் ஒரு இது கட் பண்ணுறேன், இந்த சைட்லேயும் கட் பண்ணி விட்றேன். கொஞ்சம் சைஸ் சின்னதானா சீக்கிரமாக ஆகும் உங்களுக்கு. இந்த பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ சலசலப்பு அடங்கிருச்சு, இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மற்றதையும் பொரிச்சுக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை இதில் நான் ஆட் பண்ணுறேன். 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் இதில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கரைச்சிக்குவோம். இது மண் எதுவும் இருக்கும், அதனால் வடிகட்டிடுங்க. இதில் இப்போ நான் வாங்கிட்டு இருக்கிறதுல மண் இருக்காது, அதனால் நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். இல்லை கரைச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இப்போ இதை எடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து இப்படி விட்டிங்கன்னா ரொம்ப கரையாமல் அப்படியே ஒரு பால் மாதிரி வரணும். சாஃப்ட் பாலாக வரணும். இந்த மாதிரி இழுத்தா அப்படி வருது இல்லைங்களா, அந்த அளவுக்கு வரணும். கல் மாதிரி வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் இதை வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உடனே மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாத்து மேலேயும் கோட்டார மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். நேரம் ஆக ஆக அது அப்படியே மேலே நல்லா ஒட்டிக்கும். சுகரில் செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியானது. ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்லை தீபாவளிக்கோ வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்களோ பண்ணிடலாம். 15 மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா காஞ்சு இது மேலே நல்லா ஒட்டிக்கும்.
ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. வெல்லத்தில் செஞ்ச ஸ்வீட் சேவு, சுகர் யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Ippadikku Jayanthi. நன்றி, வணக்கம்.